ஒரு நாள் திண்ணன் காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது சிவலிங்கத்தை கண்டான். அவனுக்கு சைவ மரபு தெரியாது. ஆனால் சிவன் மேல் வைத்திருக்கும் அன்பு அளவற்றது. தான் வேட்டையாடிய உணவை படைத்தும் அவன் அன்பை வெளிப்படுத்தினான். அவனது பூஜை முறை தனித்துவமாகவும் பக்தியாகவும் இருந்தது. அவன் வாயில் இருந்த தண்ணீரை தூய நீராக கருதி சிவபெருமான் மீது ஊற்றினான். ஒரு நாள் சிவலிங்கத்தின் கண்களில் ரத்தம் வழிந்தது. திண்ணன் அதை கண்டு அதிர்ச்சி அடைந்தான். அவனுக்கு என்ன செய்வது என்று யோசித்தான். தனது வலது கண்ணை எடுத்து சிவனுக்கு அர்ப்பணித்தான். வேதனையிலும் அவன் முகத்திலும் தெய்வீக ஒளி தெரிந்தது. ஆனால் மற்றொரு கண்ணும் இரத்தம் வடியத் தொடங்கியது. அவனுக்கு அஞ்சாமல் தன் காலால் அந்த இடத்தை குறிவைத்து இன்னொரு கண்ணை பிய்த்து வைக்க தயாரானான். மற்றொரு கண்ணை பிடுங்கும் முன் அவன் பக்தியைக் கண்டு மெய்சிலிர்த்து அவனை தடுத்து நிறுத்தினார் சிவபெருமான். சிவபெருமானின் திருவருள் அவனை சூழ்கிறது. நில் கண்ணப்பா என்று அவர் அன்புடன் அழைத்தார். தின்னா, நீ இனி கண்ணப்ப நாயனார். உன் பக்திக்கு நான் உற்றவன். உனக்கு நானே கண்கள் என்று அரு அருளினார். அவரது கண்களும் திரும்ப கிடைத்தன. பக்தி என்பது தூய அன்பு. அன்பு இருந்தால் சிவபெருமான் அருள் புரிவார். பக்திக்கு விதிமுறைகள் தேவையில்லை, அன்பே போதும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க.